ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். தலைவலியும் திருகோலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிம்பாங்க. அதே போல் லவ் ஜிகாத் அப்படிங்கிறது ஒரு பொய், இஸ்லாமியர்கள் மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே இல்லை இப்படின்லாம் பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் தொடர்ந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. அவங்களுக்கே இது ஆப்பாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். கேரளா காசர்கோடில் கமிட்டி மெம்பராக, அதாவது சிபிஎம்முடைய கமிட்டி மெம்பராக இருப்பவர் பிவி பாஸ்கரன் அப்படிங்கிறவர். இவருடைய மகள் சங்கீதா. இந்த சங்கீதா ஒரு இஸ்லாமிய இளைஞனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணுக்கு நடந்த மிக கொடுமையை ஒரு வீடியோ பதிவாக போட்டாங்க. அதற்கு பிறகு சூப்ப சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கூட அவங்க புகாராக கொடுத்த பிறகு இப்பொழுது அதை பற்றி தான் கேரளாவில் பேசப்படுகிறது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பாஸ்கரன் அவருடைய மகள் சங்கீதா அப்படிங்கிறவங்க, அவங்க இடுப்புக்கு கீழே அவங்களுக்கு செயல்படாது, பேரலைசிஸ் ஆகிடுச்சு. காரணம், ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அவங்களுக்கு வயதுக்கு வந்த ஒரு பெண் குழந்தையும் கூட இருக்கிறாங்க. அடுத்த திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தும் ஆகியிருக்கு. அடுத்த திருமணம் அடுத்த திருமணம் யாரோடனா ஒரு ரஷீத் என்ற ஒரு இஸ்லாமிய இளைஞனோடு திருமணம் அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு. வீட்டை விட்டே வெளியில் போக முடியல. ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கூட, நான் பெட் ரிட்டனாக இருக்கேன், நல்ல ட்ரீட்மெண்ட்டு கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு கொடுமை செய்கிறார் என்னுடைய தந்தை. வெளியில் கம்யூனிசம் ஆஹா ஓஹோ புரட்சி போராட்டம் அப்படின்னு பேசக்கூடியவர் வீட்டில் என்னை கொடுமைப்படுத்தினார். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிந்து டைவர்ஸ் ஆகி அதற்கான ஜீவானாம்ச தொகை வந்த பொழுதும் அந்த பணத்தையும் அவரே எடுத்துக்கிட்டார். கேரளாவில் அந்த மலையாளம் அந்த இது வழிமுறை உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு தான் சொத்துல முன்னுரிமை அப்படிங்கும் பொழுது தன்னுடைய சொத்தின் பங்கையும் கூட தன் மகனுக்கும் அவருக்கும் கூட எடுத்துக்கிட்டாங்க. என்னை வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்க விட முடியாத அளவுக்கு என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க. நான் திருமணம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உன்னை நான் வந்து இப்படியே பெட்டிலே படுக்க வச்சிருவேன், உன்னால் எந்திரிச்சு கூட நடக்க முடியாத அளவுக்கு செய்திருவேன் அப்படின்னு என்னை மிரட்டுறார் இப்படின்லாம் உங்கள் வீடியோ பதிவை போட்டு அதை வந்து இப்பொழுது ஒரு வழக்காகவும் பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய நண்பர் மூலமாக கோர்ட்டில் ஆட்கொணர்வு மனு போடுறாங்க, ஏபிஎஸ் கார்பஸ். கோர்ட்டு என்ன சொல்லுது, ஏமா நீ ஃபேமிலியோடே இருக்க, உங்கள் அப்பா வீட்டில் தானே இருக்க, அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏபிஎஸ் கார்பஸ் செல்லாது அப்படின்னு கூட கோர்ட்டு சொல்லுது. அதற்கு பிறகு தான் நண்பர்கள் மூலமாக ஒரு ரகசியமாக அவங்க வச்சிருக்கிற ஃபோன் மூலமாக இந்த வீடியோ பதிவு போட்டு போடுறாங்க. பிறகு நண்பர்கள் மூலமாக எஸ்பி ஆஃபீஸில் இப்பொழுது புகாராக கொடுக்குறாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் புகார் கொடுத்தா இவங்க அப்பா வந்து இன்ஃப்ளூயன்ஸான கம்யூனிஸ்ட் தலைவர், ஏன்னா ஏரியா கமிட்டியில் இருக்கிறார், உடுமாங்கிற அந்த பகுதியுடைய ஏரியா கமிட்டி மெம்பராக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர்கள்லாம் பயந்துக்கிட்டு இந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதற்கு பிறகு தான் அடுத்த கட்ட நகர்வாக போயிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அவங்க அப்பா பாஸ்கரன்ட்ட விளக்கம் கேட்குறாங்க மீடியாக்கள். அதற்கு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ரஷீத் என்பவனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருக்கு, அவன் என் மகளை, அதுவும் பேரலைஸ் ஆகக்கூடிய தன் மகளை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது அவளுக்கு ஏதோ வாழ்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, என் பொண்ணு சார்பில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் சொத்து மதிப்பு இருக்குது, அதை அபகரிக்கிறதுக்காக தான் அவன் வந்து கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னு. அதாவது அதுக்கு லவ் ஜிகாத்துன்னு பேரை சொல்லாமல் இப்படி ஒரு காரணத்தை அவர் சொல்கிறார். இதில் என்ன கூத்துன்னா, இந்த கேரளா ஸ்டோரி படம் வந்த பொழுது இந்த கேரளா ஸ்டோரி கேரளாவில் இப்படி நடப்பதுகெல்லாம் பொய், இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கட்டவிழ்த்து இருக்கக்கூடிய கருத்தாக்கம், இதை வைத்து ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க, இது அயோக்கியத்தனமானது அப்படின்னு காசர்கோடில் மிகப்பெரிய அளவில் தொண்டைக்கிளிய பிரச்சாரம் செய்தவர் யாருன்னா இதே பி வி பாஸ்கரன் தான். இப்போ அவர் வீட்டில் ஒருத்தர் ஒரு இஸ்லாமிய இளைஞன், அதுவும் சொத்துக்காக தான் அவன் கல்யாணம் பண்ணுறான்னு அதே குற்றச்சாட்டை அவர் வைக்கும் பொழுது இது உண்மையா இல்லையாங்கிறத எல்லாரும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பிவி சங்கீதா, அதாவது இவருடைய மகள் குற்றச்சாட்டில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் என்னை பல முறை என்னை மிரட்டும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, நான் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த கம்யூனிசம் புரட்சியெல்லாம் வீட்டுக்கு வெளியே தான், வீட்டில் அதெல்லாம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, இதை வைத்தெல்லாம் என்னை மிரட்டலான்லாம் நீ நினைக்காத அப்படின்னு என்னை பல முறை எச்சரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு போலியானவர்கள். வெளியில் லவ் ஜிகாத்துக்கு எதிராக நம்ம இந்துத்துவ அமைப்புகள் பேசும் பொழுது இந்த லவ் ஜிகாத் செய்பவர்களுக்கு எவ்வளோ ஆதரவாக இந்த சிபிஎம் செயல்பட்டது, அவங்க வீட்டில் நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட ரியாக்ஷன் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக இந்த விவகாரத்தின் மூலமாக வெளிவந்திருக்கிறது. இது குறித்து எந்த மீடியாக்களும் விவாதம் நடத்தலை. ஏன்னா காசால நடந்தால் கூட இங்கே விவாதம் நடத்தக்கூடிய மீடியாக்கள் இந்த லவ் ஜிகாத் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்திலே நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப அது சம்பந்தமாக ஒரு பெண் அப்பா மேலே ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. இவர் எதற்காக இந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கிறது அவங்க அப்பா பேசுகிறாரு. இந்த இரண்டு தரப்புடைய கருத்தையும் வச்சு விவாதிக்கலையே.
ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காரணம், பெரும்பாலான மீடியாக்களை ஆக்கிரமித்து இருப்பதே கம்யூனிஸ்டுகள் தான், காம்ரேடுகள் தான், தோழர்கள் தான். தங்களுடைய குட்டு வெளிப்பட்டு விடுமேங்கிற அச்சத்தில் தான் இது போன்ற விவாதங்களை ஒரு பொது வெளியிலே பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. கேரளாவில் பிஷப்புகள், கிறிஸ்துவ பிஷப்புகள்லாம் லவ் ஜிகாத்துக்கு எதிராக பேசும் பொழுது அவர்கள்ட்ட போயிட்டு பஞ்சாயத்து பண்ணி நீங்கள் இதை பற்றிலாம் அதிகமாக பேசாதீங்க, ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்னு பேசிய சிபிஎம் இப்பொழுது அவங்க குடும்பத்திலே வந்த பொழுது திருடனுக்கு தேள் கொட்டியது போல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.